48 நாட்களில் 90லேருந்து 95% நோய்கள் 100% கிளியர் ஆகிடும். நீங்களே என்ன நோய்கள்னு எழுதி வச்சுக்கோங்க, என்ன கிளியர் ஆகிடுச்சின்னு சொல்லி நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சிறப்பாக வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நலமாக பேசலாம். இந்த ஜூஸ்க்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா காயகல்பம் ஜூஸ். எப்படி இது செய்யலாம் அப்படின்னா, முதல்ல நீங்கள் சாப்பிட்றது இந்த ஜூஸாக தான் இருக்கணும். ஜஸ்ட் 48 டேஸ் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். நான் இந்த நோய் நல்லாகும் அந்த நோய் நல்லாகும்னு நான் சொல்லவே இல்லைங்க. நீங்களே லிஸ்ட்டில் எழுதிக்குங்க, உங்களுக்கு எத்தனை டிசீஸ் இருக்குதுன்னு எழுதிக்குங்க, எத்தனை நோய் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி நீங்களே எனக்கு சொல்லலாம். 48 டேஸ்க்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட பேசினாலும் சார் எனக்கு இந்த நோய் இருக்குது, அந்த நோய் இருக்குது, கை கால் வலிக்குது, தலை வலிக்குது அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஓகேங்களா? ஒரு 90% சொல்யூஷன் இந்த வீடியோ மூலம் நான் கொடுக்கலான்ட்டு இருக்கேங்க. இது ஒன்றும் புதுசாக நான் கண்டுபிடிச்சி சொல்லிங்க. நம்ம முன்னோர்கள், நம்ம சித்தர்கள், நம்ம பாட்டி வைத்தியம் சொன்னதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஜூஸ்க்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா காயகல்பம் ஜூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை 100% செயல்படுத்துங்க. உங்களுக்கு என்ன ரிசல்ட் வருதுங்கிறத நலமாக எனக்கு சொல்லுங்கள். இதில் ஏதாவது செயல்படுத்தல சந்தேகம்னா என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நலமாக பேசலாம், அற்புதமாக செயல்படுத்தலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் எடுத்துக்கங்க. என்னென்ன உங்களுக்கு நோய்கள் இருக்குது, என்னென்ன உடம்பு வலி இருக்கா எழுதுங்க. தலை வலிக்குது, தலைமுடி வளரல, கண் எரிச்சல் இருக்குது, சளி வந்துக்கிட்டு இருக்குது, இருமல் வருது, நெஞ்சு அடைக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, யூரின் ப்ராப்ளம் இருக்குது, மூட்டு வலிக்குது, பாத குடைச்சலாக இருக்குது, நடக்க முடியல, உக்காந்தா எந்திரிக்க முடியல, இந்த மாதிரி என்னென்ன உங்களுக்கு இருக்கோ எல்லாத்தையுமே ஒரு நோட்டில் பேப்பரில் எழுதுங்க. எழுதிட்டு நான் சொல்கிறேன் இந்த ஜூஸை குடிங்க. ஜஸ்ட் 48 டேஸ் மட்டும் இதை எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள். 48 டேஸ்க்கு அப்புறம் அந்த பேப்பர் எடுங்க. எது எது உங்களுக்கு குணமாயிடுச்சுன்னு சொல்லி டிக்கடிங்க. 100% 90%லேருந்து 95% நோய்கள் அதுலேருந்து அந்த பேப்பரில் நீங்கள் டெலீட் பண்ணிடலாம். சிறப்பாக செயல்படுத்துங்க. இதை நம்ம முன்னோர்கள் நிறைய பயன்படுத்தினாங்க, நம்ம தான் இப்போ மறந்துட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இதெல்லாம் இருந்ததுனால தான் யாருமே ஹாஸ்பிட்டல் பக்கமே போகலை. இன்றைக்கி நம்ம பொருளாதாரத்தை நோக்கி வேகமாக ஓடுறதுனால என்ன செய்கிறதுன்னு தெரில. உணவு முறைகள் நிறையா வந்துச்சு. ஒரு டைம் கீப்பப் பண்ணுறதில்ல, எதையுமே செயல்படுத்தாதனால நமக்கு நோய்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளோ தான் ஃபார்முலா. ஸோ 48 நாட்களில் 90லேருந்து 95% நோய்கள் 100% கிளியர் ஆகிடும். நீங்களே என்ன நோய்கள்னு எழுதி வச்சுக்கோங்க, என்ன கிளியர் ஆகிடுச்சின்னு சொல்லி நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சிறப்பாக வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நலமாக பேசலாம். இந்த ஜூஸ்க்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா காயகல்பம் ஜூஸ். எப்படி இது செய்யலாம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஜூஸுங்க. நமக்கு வேண்டிய பொருட்கள் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் கருவேப்பில்லை ஒரு ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி, சும்மா ஒரு நெயில் அளவுக்கு நகம் அளவுக்கு இஞ்சி இருந்தால் போதும். இஞ்சி ஜூஸ் தான் வேணும், அதனால் இஞ்சியை தட்டி அந்த ஜூஸை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிளகு, ஒரு 7லேருந்து 10 மிளகு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வில்வ இலை அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். வில்வ இலை கிடைச்சா பயன்படுத்துங்க. ஒரு 2 கொத்தோ 3 கொத்து 3 கைப்பிடி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வில்வ பவுடர் கிடைக்கும், ஒரு 2 ஸ்பூன் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு மஞ்சள். நான் சொல்கிற பொருட்கள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா ரொம்ப நலமாக இருக்கும். நாட்டு மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. அப்புறம் லெமன், ஒரு லெமன் எடுத்து 4ஆக கட் பண்ணுங்கள். அதில் கால் பாகம் மட்டும் நீங்கள் லெமன் புழிஞ்சுடுங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் ஒரு 1/4 ஸ்பூன் பசுந்தயிர் மிக்சியில் கொடுத்து அற்புதமாக செயல்படுத்திட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இந்த ஜூஸை ஃபஸ்ட்டு இன்டேக் காலையில் இதை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இன்டேக்னு என்னங்க, கழிவுகள்லாம் போனதுக்கப்புறம் முதல்ல நீங்கள் சாப்பிட்றது இந்த ஜூஸாக தான் இருக்கணும். ஜஸ்ட்டு 48 டேஸ் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். நான் இந்த நோய் நல்லாகும் அந்த நோய் நல்லாகும்னு நான் சொல்லவே இல்லைங்க. நீங்களே லிஸ்ட்டில் எழுதிக்குங்க, உங்களுக்கு எத்தனை டிசீஸ் இருக்குதுன்னு எழுதிக்குங்க, எத்தனை நோய் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி நீங்களே எனக்கு சொல்லலாம். 48 டேஸ்க்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கே தெரியாது, எவ்வளவோ டிசீஸ் எல்லாம் போயிடும். ஓகேங்களா? நான் அதனால தான் பல நோய்களோட பெயர் நான் சொல்ல, ஏன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன நோய்கள் இருக்குதுன்னு தெரியும். இதை செயல்படுத்திட்டா 95% டிசீஸ் வராது. இதை 100% செயல்படுத்துங்க. இது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நம்ம பாட்டிகள், நம்ம முன்னோர்கள், நம்ம சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, காயகல்ப ஜூஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜூஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நோய்கள்ங்கிறதே நம்ம பக்கமே வராதுங்க. இவ்வளோதாங்க ஃபார்முலா. ஸோ இதை பயன்படுத்தி உங்கள் அனுபவம் என்னங்கிறத செயல்படுத்துங்க. இது நீங்கள் 1 வீக் குடித்தாலே உங்களுக்கு ஒரு மனசில் வந்து ஒரு தெளிவு இருக்கும், ஸ்கின்லாம் நல்லா பளபளன்னு இருக்கும், நம்மளோட மைண்ட் செட்டே மாறும். ஸோ அந்தளவுக்கு இதுக்கு வலிமை இருக்குது. நமக்கு உடம்பு வலி, கால் வலி, தலைவலி, ஒத்த தலைவலி, கண்ணெரிச்சல், பாத குடசல், இந்த மாதிரி என்னென்ன டிசீஸ் இருக்கோ அதில் ஒரு 95% நமக்கு காணாமல் போயிடுங்க. அற்புதமாக செயல்படுத்துங்க. செயல்படுத்திட்டு இந்த பதிவில் நீங்கள் என்ன உணர்ந்தீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். I think இந்த காயகல்ப ஜூஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா 100% உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்க்கு சோசியல் மீடியா வழியாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.